பக்கவாதத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய சிடி ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதோ அதன்படிதான் உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதாவது நம்மளுடைய மூளையில் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கோ, காமனாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம மூளையில் பார்த்தீங்கன்னா சர்க்கிள் ஆஃப் வில்லிஸ்ன்னு சொல்லக்கூடிய இரத்த குழாய்கள் வந்து சப்ளை பண்ணுது. என்னென்ன இரத்த குழாய் அப்படின்னு பார்த்தோம்னா anterior cerebral artery, posterior cerebral artery, middle cerebral artery. இதில் பார்த்தீங்கன்னா anterior communicating artery, posterior communicating artery. அது தவிர பார்த்தீங்கன்னா பேசிலார் ஆர்ட்ரி இப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்மளுடைய மூளைக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டம், அந்த இரத்த ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய இரத்த குழாய்கள். இதில் சிறுமூளைக்கு சப்ளை பண்ணுறது வந்து பைக்கான்னு சொல்லுவோம். அதாவது போஸ்டீரியர் இன்ஃபீரியர் செரிபெல்லார் ஆர்ட்ரி, அதே மாதிரி ஆன்டீரியர் இன்ஃபீரியர் செரிபெல்லார் ஆர்ட்ரி. இதுதான் நம்ம சிறுமூளைக்கு சப்ளை பண்ணக்கூடிய இரத்த குழாய். இந்த இரத்த குழாய்களில் வந்து என்ன மாதிரி ஏற்படுது நம்மளுடைய அடைப்பு அல்லது வெடிப்பு, அதாவது இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்குன்னுவோம், ஹெமராஜிக் ஸ்ட்ரோக்குன்னுவோம். அப்போ ஆரம்ப கட்ட சிகிச்சையான அலோபதி நியூராலஜிஸ்ட்டை எடுத்த பிறகு நம்ம பிசியோதெரபி பண்ணால் நல்ல ரிசல்ட் வரும். இது எதை பொறுத்து அமையும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மூளையின் பாதிப்பை பொறுத்து தான் அமையும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கையின் பாதிப்பு அதிகமாக இருக்கும், சிலருக்கு காலின் பாதிப்பு அதிகமாக இருக்கும், சிலருக்கு கையும் காலும் மைல்டாக தான் பாதிச்சிருக்கும், சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே சிவியராக பாதிச்சிருக்கும், சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு கூட எடுத்துக்க முடியாத நிலைமை ஏற்படும். பார்த்தீங்கன்னா சொல்லுவோம் டிஸ்ஆர்த்ரியா டிஸ்பேஜியான்னு சொல்லுவோம். நமக்கு வந்து உணவு விழுங்க முடிகிற மாதிரி இருக்கா, பேச முடிகிற மாதிரி இருக்கா, இல்லை பாதிப்பு வந்து பிரெயின்லேயே இருக்கா, இதை பொறுத்து வந்து நம்ம இந்த பிரச்சனையை வந்து நம்ம பிரிச்சிடும். அதே மாதிரி சிலருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்கும். அப்போ வந்து ட்ரெக்காஸ்டமி பண்ணி அவங்களுக்கு ப்ரீத்திங் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அதிக நாட்கள் ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் காமனாக பார்த்தோம்னா ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆக வேண்டிய அவசியம் அதிகம் இருக்காது. ஒரு ஏழு நாள் இருந்தாலே போதும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உடனே வந்து ஒரு physiotherapy எடுத்துடணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் பண்ணக்கூடிய physiotherapy சிகிச்சை பார்த்தீங்கன்னா ட்ரை நீடிலிங்கில் வந்து ஒரு அட்வான்ஸு, அதாவது என்ன சொல்லணும்னா ரிசர்ச்சே என்ன சொல்லுது அப்படின்னா இந்த ஸ்பாஸ்டிக்காக இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரோக்குக்கு வெரி எஃபெக்டிவ் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த ட்ரை நீடிலிங் சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் போது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம வந்து ஒரு சாதாரணமாக இதை எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா ஒரு ஆளுக்கல்ல, இரு ஆளுக்கல்ல, மூவருக்கல்ல, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானோருக்கு இந்த சிகிச்சை மூலமாக மிக மிக அருமையான ரிசல்ட்டை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் எங்களால் முடியாது, உங்கள் பிரச்சனை பெருசாக இருக்குனாலும் நாங்கள் சொல்லி உங்களுக்கு நாங்கள் பார்க்க முடியாது அப்படின்ட்டு சொல்லிடுவோம். அது நீங்கள் அனுப்புகிற ரிப்போர்ட்டு, நீங்கள் சில வீடியோ அனுப்ப சொல்லுவோம்ல, அது மாதிரி அனுப்பும்போதே பார்த்து அதிலே ரிப்போர்ட்லேயே நாங்கள் முடிவு பண்ணிடுவோம். அதனால தான் இப்போ முதல்ல வந்து உங்கள் ரிப்போர்ட்டை அனுப்புங்க, உங்கள் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு எங்களால் முடியும்னா சரி பண்ணி தரேன்னு சொல்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பார்க்க முடியும்னு சொல்லி வர சொல்லி பார்த்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அருமையான ரிசல்ட்டு, ஆச்சரியம். போன வாரம்லாம் ஒருத்தர் துள்ளி குதிச்சு போகிறாரு. ஏன் அப்படின்னா போதும், இதுக்கு மேலே நானே சரி பண்ணிடுவேன், அந்த அளவுக்கு எனக்கு வந்து நல்லா ஒரு நாள்லேயே இவ்வளோ எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன, இப்போ நீங்கள் வந்து ஒரு நாள் சிகிச்சை தான் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம், ஒரே ஒரு முறை எங்களிடம் சிகிச்சை எடுத்தால் போதும், உங்கள் பக்கவாத நிலை மாறும். இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப தவறான சிகிச்சையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது என்ன சொல்கிறது, விகோரஸ் ட்ரீட்மெண்ட்டு. அதாவது பக்கவாதத்துக்கு ஏற்கனவே கையும் காலும் செயல்படாமல் ரொம்ப வீக்காக இருக்கும். அவங்கள பிடிச்சி இழுக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்புல ஏறி மிதிக்கிறது, இதனால் ஸ்பைன் பிரச்சனை வரும். அதே மாதிரி வந்து அதிகமான ஃபோர்ஸ் கொடுத்து கைகளை வந்து இழுத்து இது மாதிரிலாம் பண்ணுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா இருக்கக்கூடிய தெம்பும் அவங்களுக்கு போயிடும். வேறு பிரச்சனைகள், ஸ்பைனல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை வேறு கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முறையாக படித்தவர்கள்ட்ட வந்து சிகிச்சை எடுங்க. அவங்க வந்து உண்மையிலே படிச்சிருக்காங்களா, அவங்க தெளிவாக இருக்கிறாங்களா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எதுவுமே தெரியாமல் போயிட்டு க கண்ட மாதிரி ஒருத்தர் சொல்கிறாரு, நான் ஒரு இடத்துல போயிட்டு மருந்து சாப்பிட்டேன், எத்தனை நாள் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது நாற்பது முறை போய் சாப்பிட்டேன், ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்பட்டுச்சுன்னா ஜீரோ. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா முதல்ல எந்த சிகிச்சை எடுக்கலாம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு சரியான சிகிச்சை எடுத்தீங்கன்னாவே இந்த பக்கவாதத்துலேருந்து நம்ம முழுமையாக வெளியில் வந்துடலாம். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.
இது பாருங்க, இப்போ தூக்குன மாதிரி தூக்குங்க, காலை மேலே கீழே போடுங்க, தூக்குங்க, கீழே போடுங்க. பாருங்கள், சுத்தமாக ஸ்ட்ரக்கே ஆகலை, ஃப்ரீ ஆயிடுச்சு.
இப்போ மடக்குங்க, நீட்டுங்க, மடக்குங்க.
நல்லா அந்த கால் இன்னும் ஸ்ட்ராங்காக ஊன்றா.
வைக்க முடியல காலை கீழே.
ஆ, விரல் மட்டும் இன்னும் ஒன்றுமே வேலை செய்யலை சார்.
ஆமாம் ஆமாம்.
சிஸ்டர், நீங்களும் சேர்ந்து தூக்கி வைங்க மேலே பெட்டில். திருப்பி நிற்க வச்சு மெதுவாக. ஆஹா, நீங்கள் திருப்புங்க நல்லா நல்லா. அப்படி திரும்பிக்கிங்க, பெட்டுக்கு நேரடியாக திரும்பிக்கிங்க நல்லா. ஆ, திரும்பிக்கிங்க. ஆ சிஸ்டர், மெது மெதுவாக ஒரு காலை நல்ல காலை தூக்கி மெதுவாக வச்சு அப்படியே மே தூக்கி விடணும். லேசாக தூக்கி விடுங்க மெதுவாக. ஆ, நல்லா மெதுவாக. ஓகே, ஆ சூப்பர். ஆ, இப்போ நடந்து வாங்க. ஆ, ஸ்டெப்பு ஸ்டெப்பாக மெதுவாக நடந்து வாங்க, அவசரம் இல்லை. ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் நடக்கிறீங்க கரெக்டாக. முன்னாடி கீழே கட்டை விரலை ஊனணும். ஆ, வாங்க வாங்க. Very good, very good. அவ்வளோதான், எதையும் பிடிக்காதீங்க. நில்லுங்க நில்லுங்க. Stop stop. நீங்கள் இப்படியே முன்னாடி போயிருங்கம்மா. ம், மெதுவாக. Very good. ஆ, நில்லுங்க நில்லுங்க. சூப்பர். கால் கரெக்டாக வைக்கிறீங்க. ஆ, ஸ்டெடி பண்ணுங்க. நீங்கள் எத்தனை முறை நின்று நின்று நடக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் தானாக நடந்துடலாம். ஆ, வாங்க. அப்படியே வாக் பண்ணி வெளியில் அப்படியே போயிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே வாங்க. படிக்கட்டு இறங்கும்போது ஈஸியாக இறங்க முடியுதான்னு செக் பண்ணு. மெதுவாக இறங்கு. Very good. ரொம்ப ஃபஸ்ட்டு நீங்கள் ஏற்றி விடுற மாதிரி இருந்துச்சு. வாங்க வாங்க, அப்படியே நில்லுங்க இங்கே. ஓகே பாப்பா, இப்போ என்னென்ன கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, இப்போ ஒரு நாள் ட்ரீட்மெண்ட்டில் என்னென்ன மாறி இருக்கு, எந்த ஊர்லேருந்து வரீங்க,
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோம்.
எத்தனை வருஷமா இருக்கு கம்ப்ளைண்ட்டு?
இப்போ ஒரு வருஷமாக இந்த மாதிரி இருந்துச்சு. இப்போது இங்கே முதல்ல இங்கே வந்து கால் நடக்கவே முடியல.
ஓகே, என்னென்ன பிரச்சனை மாதிரி இருந்துச்சு உங்களுக்கு?
அது ரொம்ப மெதுவாக அந்த படியே நான் ரெண்டு பேர் பிடிச்சிட்டு வந்தால் ஏறுவேன் ஏறுவேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து நானே வந்து ஏறி நடந்து போவேன்.
பஞ்ச் பண்ணுங்க, பஞ்ச் பண்ணி விரலை நீட்டுங்க பாப்பா. Very good. திரும்ப செய்யுங்க. Very good. இது மாதிரிலாம் ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு முறை நீங்களா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் அந்த டூ வீலர்லாம் ஈஸியாக ஓட்ட வரும். நீட்டுங்க, ரிலாக்ஸாக செய்யுங்க. அவ்வளோதான். Super super. Very good very good very good very good. ஆ, இதான் நார்மல் நீ மூமெண்ட்டு. காலையில் இது வரல இல்லை, இது மாதிரி செஞ்சிட்டிங்கன்னாவே சரியாக போயிடும். சரிங்களா? சூப்பர் ஆகும். இதுதான் கரெக்டான மூமெண்ட்டு. இது மாதிரி பண்ணிட்டா நீங்கள் நார்மலாக நடக்கலாம். அதுதான் மெயின். ஆ, சரி, ரைட்.